உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஜாதகத்தின் விளக்கத்தை காண்போம். ஸ்கிரீனில் வரும் ஜாதகத்தை பாருங்கள். அவர் பிறந்தது ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வீட்டில், அதாவது லக்னத்தில் சந்திரன் உச்சமாக அமர்ந்துள்ளார். சனி ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். சுக்கிரன், சந்திரன், சனி இந்த கூட்டு கிரகங்களின் தன்மையினால் அவர் பார்ப்பதற்கு அழகாக இருந்தார். நமது புராணங்களில் கிருஷ்ணருக்கு அழகான முகம், உப்பிய அழகான கன்னங்கள், கோவைக்கனி போன்ற சிவந்த உதடுகள் போன்றவை அமைந்திருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் மேற்கூறிய கிரக சேர்க்கைகளாகும். லக்னாதிபதி சுக்கிரன் நவாம்சத்தில் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக அமர்ந்துள்ளதால் அவர் மற்றவர்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொண்டார். தன்னை விட கீழான ஒருவரிடம் கூட மரியாதையாக பழகினார். செவ்வாய் தைரியஸ்தானமான மூன்றாம் பாவத்தில் அமைந்ததுதான் போர்களில் அவர் வெற்றி பெற்றதற்கு காரணமாக அமைந்தது. சிசுபாலன் போன்ற அரசர்களையும் மற்ற அரசர்களையும் அவர் ஜெயித்ததற்கு காரணம் செவ்வாயின் நீச்சபங்கமாகும். மனதுக்காரகனான சந்திரன் லக்னத்தில் உச்சமடைவதும் ராகுவின் 11ஆம் பார்வையால் பார்த்திருப்பதும் அவருக்கு அமைதியான குணத்தை கொடுத்தது. அறிவுக்கு காரணமான புதன் வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக அமைந்து புத்தி கூர்மையை குறிக்கும் 5ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளபடியால் அவருக்கு அதீத புத்தி கூர்மையும் நல்ல பேச்சு திறமையும் அமைய காரணமாக இருந்தது. குரு சதுர்த்த கேந்திரத்தில் அமர்ந்துள்ளார். அதனால் அவர் பணக்காரராக திகழ முடிந்தது மற்றும் மனித நேயத்துடனும் இருக்க முடிந்தது. ஆனால் சூரியன் தனது சொந்த வீடான சிம்மத்தில் குருவுடன் அமர்ந்ததால் கிருஷ்ண பெருமான் நல்லவருக்கு நல்லவராகவும் கெட்டவருக்கு சிம்ம சொப்பனமாகவும் விளங்கினார். தர்மஸ்தானத்தின் அதிபதி சனி தனது ஏழாம் பார்வையால் லக்னத்தை பார்க்கிறார். ஆத்மகாரகன் சூரியன் மற்றும் குரு போன்றோர் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அவர் தர்மத்தை நிலைநாட்டுபவராக விளங்கினார். லக்னாதிபதியான சுக்கிரன் விரையாதிபதியான செவ்வாயுடனும் ராகுவுடனும் அமர்ந்திருப்பதால் அவர் சிறைச்சாலையில் பிறக்க நேர்ந்தது. மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான குருவை சனி தனது 10ஆம் பார்வையால் பார்க்க நேர்ந்தது. அந்த சனி நவாம்சத்தில் ராகுவுடன் சேர்ந்து பாபத்துவமாகிறார். அதனால்தான் அவர் 8வது குழந்தையாக பிறக்க நேர்ந்தது. அவருக்கு முன் பிறந்த மூத்த சகோதரங்கள் அனைவரும் இறக்க நேரிட்டது.
மாதுருக்காரகரான சந்திரனின் நிலையும் பித்ருக்காரகனான சூரியனின் நிலையும் நன்றாக இருந்ததால் அவரின் பெற்றோர் நீண்ட ஆயுள் பெற்று நெடுங்காலம் வாழ்ந்தார்கள். கலத்தரக்காரகன் சுக்கிரனும் கலத்தரஸ்தானாதிபதியான செவ்வாயும் ராகுவுடன் சேர்ந்து பாபத்துவமானபடியால் அவருக்கு நிறைய மனைவிகள் அமைய காரணமாக இருந்தது. கலத்தரக்காரகனான சுக்கிரன் ராகுவுடன் நெருங்கி இருப்பதாலும் செவ்வாயுடனிருந்து சற்று விலகி இருப்பதாலும் அவர் மனைவிகளுடன் மிகவும் நெருங்கியிராமல் தாமரை இலை தன்மை போல் ஒட்டியும் ஒட்டாததுமாக இருக்க முடிந்தது. சுக்கிரன் சுக்கிரனின் லக்கணத்தில் பிறந்துள்ளபடியால் அவருக்கு சுக்கிரனின் குணங்கள் இருந்த போதிலும் ஒரு சுய கட்டுப்பாட்டோடு விளங்கினார். புதன் புத்திரஸ்தானத்தில் சூரியனின் நட்சத்திரத்தில் அமர புத்திரக்காரகனான குருவுடன் சூரியன் சேர்ந்துள்ளபடியால் அவருக்கு நிறைய குழந்தைகள் பிறந்தன. கல்விஸ்தானமான நான்காம் வீட்டில் குருவும் சூரியனும் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளதால் வேதம், வேதாங்கம் போன்றவற்றிலும் பல கலைகளிலும் 64 நாட்களுக்குள் தேர்ச்சி பெற முடிந்தது. மூன்றாம் இடமான சந்திரனின் வீடு மாரகஸ்தானம் பெறுகிறது. மேலும் கலத்தரஸ்தானமும் மாரகஸ்தானம் பெறுகிறது. அதனால் 4 வயது வரை நடந்த மாரக தசையான சந்திர தசையும் பிறகு 11 வயது வரை நடந்த செவ்வாய் தசையிலும் பாலாரிஷ்டம் என்ற தோஷத்தால் அவதியுற நேர்ந்தது. அவரின் மாமனான கம்சனே அவரை கொல்ல பல சதிகள் செய்தான். கலத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறமை வாய்ந்தவராக இருந்தார். கிருஷ்ணரின் வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள் கேது தசையில்தான் நடந்தது. கேது 9ஆம் பாவத்தில் சனி வீட்டில் அமர்ந்துள்ளார். சனி கொடுக்கும் பலனை கேது கொடுப்பார். சனி யோகக்காரகனாகி 7ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறார். அதனால் கேது தசையில் மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக அமைந்து தீயவர்களை வென்றார். நல்லவர்களுக்கு நல்லது செய்தார். கேது மோட்சகாரகர். அவர் 9ஆம் பாவத்தில் சந்திரனின் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளதால் அந்த கேதுவுக்கு போர் கிரகமான செவ்வாயின் பார்வையும் பெற்றதால் கேது தசையில் அவரால் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசிக்க முடிந்தது. சுக்கிரனின் தசையில் கிருஷ்ணருக்கு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை அமைந்தது. செவ்வாய் தசையின் இறுதியில் சில சிரமங்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. செவ்வாய் 7ஆம் இடத்ததிபதியானதால் அவர் மாரகராகிறார். அவர் 3ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் ராகுவுடன் அமர்ந்துள்ளார். மேலும் செவ்வாய் நவாம்சத்திலும் 2ஆம் இடமான மாரகஸ்தானத்தில் தான் அமர்ந்துள்ளார். செவ்வாயின் குண இயல்புகளால் கிருஷ்ணர் அம்பால் அடிபட நேர்ந்தது. ஒரு காட்டில் கிருஷ்ணர் அஸ்வத மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் போது அவரின் பாதத்தை ஒரு மானின் முகம் என்று எண்ணி ஒரு வேடன் அம்பை எய்தான். பகவத்கீதையின்படி கிருஷ்ண பரமாத்மா அவருடைய வைகுண்டத்துக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மாவை போல் சாதாரண மனிதர்களால் இருக்க முடியாது. அவருக்கு பல திறமைகள் இருந்தன. கெட்டதை அழித்து நல்லதை நிலைநாட்டினார். அவருடைய ஜாதகத்தில் லக்னம், சூரியன், சந்திரன் பலமாக இருந்தார்கள். ஆத்மகாரகன் சூரியனும் ஞானக்காரகன் குருவும் கர்மஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அவர் ஒரு சிறந்த மனிதராக இருக்க முடிந்தது. யோகக்காரகனான சனி வர்க்கோத்தமாம்சம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் ராசி கட்டத்தில் திக்பலமும் பெற்றுள்ளார். அவர் சூரியனையும் குருவையும் தனது 10ஆம் பார்வையால் பார்ப்பதால் கிருஷ்ணர் பலம் மிக்கவராக விளங்கினார். சனி ஆயுள்காரகனாக இருப்பதாலும் அவர் ஜாதகத்தில் பலமாக அமர்ந்துள்ளதால் நீண்ட ஆயுள் பெற்று 125 வருடம் வாழ்ந்ததாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது. புதன் 2ஆம் இடத்து அதிபதியாகவும் அவர் 5ஆம் இடத்தில் உச்சமாகவும் அமர்ந்துள்ளதால் அவருக்கு அதீத புத்தி கூர்மை இருந்தது. குருவும் சூரியனும் கேந்திரம் பெற்றதாலும் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருப்பதாலும் அவர் எல்லா விஷயத்திலும் சிறப்பு பெற்று விளங்கினார். அவர் ஒரு சிறந்த தந்தையாகவும் சிறந்த மகனாகவும் சிறந்த அரசனாகவும் சிறந்த கலைஞனாகவும் சிறந்த ஆசிரியராகவும் விளங்க முடிந்தது. ஒரு செயலை எப்படி செய்வது என்பதையும் ஒருவர் தன் கடமையை எப்படி செய்வது என்பதையும் வாழ்க்கையில் உறவுகளோடு ஒட்டாமல் தனது சொந்த வாழ்க்கையில் வாழ்ந்து எல்லோருக்கும் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று போதித்தார். கிருஷ்ண பரமாத்மாவின் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளினால் தான் பகவத்கீதை என்ற ரத்தினத்தை மனித குலத்துக்கு போதிக்க முடிந்தது. அதனால் பயனடைந்தவர்கள் ஏராளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.